ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி naachiyars கடையில் வந்து பார்த்தீங்கன்னா டோலோ சில்க்கு இரநூத்தி நாற்பது ரூபாலேருந்து உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்குள்ளே கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்கு. நல்லா அழகாக இருந்தது. ஜரி பார்டர் இல்லாத டோலோ சில்க்கும் இருக்குது, ஜரி பார்டர் இருக்கிற ஜோ டோலோ சில்க்கும் இருக்குது.
இரநூத்தி நாற்பது எங்கே இருக்குது? இரநூத்தி நாற்பது டோலோ சில்கா? இது
இந்த எல்லோ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீனும் உங்களுக்கு ஒயிட்டும் கலந்து ஜிக்ஜாக் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க.
ரேட் போட்டிருக்கீங்களா?
முந்நூற்றி நாற்பது இந்த சரியாக ரேட்டு.
வந்துருச்சா? சரி. ஓ முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
அதில் இந்த க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்களேன். இந்த பார்டர் எல்லாம் ஜரி பார்டர் உங்களுக்கு டோலோ சில்க் வரும்போது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ரெண்டு சைட்லேயுமே மீடியமாக பார்டர் கொடுத்துருக்காங்க. நானூற்றி பத்து இந்த க்ரீன் கலர் சரியாக ரேட்டு. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டோலோ சில்க் தான். இதில்
முந்நூற்றி நானூற்றி பத்து.
மல்டி கலர் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருப்பாருங்க. லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க.
டோலோ சில்க் தானா?
இதுக்கு முன்னாடி நம்ம டோலோ சில்கில் நாச்சியார் கடையிலேருந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்க்குற டோலோ சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷனு. இந்த கிரே கலரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு செங்கல் கலர் சூப்பராக இருப்பாருங்க இந்த சேரீ. இந்த சேரீ ரேட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு.
முந்நூற்றி எண்பத்தஞ்சு.
இந்த மெரூனு ஐநூற்றி இருபத்தஞ்சி. ப்ளூவும் க்ரீனும் கலந்து இந்த சேரீ டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி இருபத்தஞ்சி. அதே டிசைன்லேயே இந்த பக்கத்தில் வேறு வேறு கலர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த brown colour saree floral design நல்லா அழகாக இருக்குது பாருங்களேன். அறுநூற்றி இருபத்தஞ்சி இந்த சேரீ ரேட்டு. க்ரீன் கலர் சேரீக்கு செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த பிங்க் கலர் சேரீ நல்லா அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி. இந்த பர்பிள் கலர்லாம் டிசைன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக கொடுத்துருந்தாங்க. ரெட் கலர் சேரீ நல்லா ஜரி பார்டர் ரெண்டு சேரீயுமே மீடியமாக கொடுத்துருக்காங்க.
இந்த மல்டி கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க, ஐநூற்றி இருபத்தஞ்சி.
ஐநூற்றி எண்பத்தஞ்சு.
அதில் இந்த டோலோ சில்கில் பாதினி டிசைன் கொடுத்து புதுசாக வந்திருக்கு. இதில் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி எழுபத்தஞ்சி. உங்களுக்கு அதே டிசைன்லேயே இதில் வந்து க்ரீனும் பிங்க்கும் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து மெரூனும் க்ரீனும் கொடுத்துருக்காங்க.
இல்லை, பின்னி சில்க்குன்னு போட்டிருப்பா இல்லையா? பின்னி சில்க்குன்னு போட்டிருக்கு.
ஆமா, ஆனா அது அது ப்ராடக்ட்டோட பேரு வருது இல்ல.
வேறு ஆ ஆ சரி. ஐநூற்றி பதினஞ்சு.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து சூப்பராக இருக்குது பாருங்களேன். நானூற்றி இருபத்தஞ்சி தான் இந்த சேரீ ரேட்டு. நல்லா லாங் பார்டரை கொடுத்து அந்த பிக்சர்லாம் நல்லா அழகாக சூப்பராக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க.
பதினஞ்சு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு.
இந்த சேரீக்கு வந்து இதுதான் முந்தி டிசைனு, இது வந்து ப்ளவுஸு.
Thanks.
அதில் இந்த ரெட் கலர் சேரீ பாருங்களேன், இந்த பார்டர் நல்லா கிளி படம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க டிசைனு. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி இருபத்தஞ்சி. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி இருபத்தஞ்சி.
நானூற்றி.
இந்த டோலோ சில்க் பார்த்திங்கன்னா ஹேங்கர் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இன்றைக்கி வீடியோ வந்து லென்த்தாக தான் போகும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ அந்த டோலோ சில்க்கு புது கலெக்ஷன் வந்திருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மெரூனில் டிசைன் நல்லா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க.
இந்த எல்லோ கலர் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூவும் ஒயிட்டு கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ப்ரௌன் கலர் சேரீ ரேட் வந்து முந்நூற்றி எண்பது.
முந்நூற்றி எண்பது.
இந்த பிங்க்கு நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்திருக்கு. ரெண்டு சைடுலையுமே பார்டர் உங்களுக்கு ஒரே சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி நாற்பது. நல்ல ஒரு ஆனியன் பிங்க் அழகாக இருக்குது பாருங்களேன்.
டோலா
இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு.
ப்ளவுஸு இதானா? இந்த இருக்கு இந்த கலர். சரி சரி.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு நானூற்றி பதினஞ்சு.
நானூற்றி பதினஞ்சு.
லைட் ப்ரௌனு லைட் க்ரீனில் சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா ஒரு ராமர் பச்சையில் ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லோ வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது, முந்நூற்றி இருபத்தஞ்சி. இந்த பர்பிள் வித் எல்லோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ளோரல் டிசைன் சேரீயோட பாட்டத்தில் அழகாக இருக்குது. நானூற்றி பத்து இந்த சேரீயோட ரேட்டு. நாச்சியாரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் முன்னாடியே இந்த டோலோ சில்க் கலெக்ஷனில் அந்த ஹேங்கர் கலெக்ஷன் நிறைய வச்சுருக்காங்க. இந்த இது சூப்பராக இருப்பாருங்களேன். புது விதமான டோலோ சில்க் இது வந்து நல்லா மல்டி கலர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ஷைனிங்காக இருந்தது இந்த சேரீ வந்து.
இது என்ன ரேட்டு? டோலா சில்க் தானா இதுவும்?
அறுநூத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு.
அறுநூத்தி நாற்பத்தஞ்சு.
உள்ள நூலாக இருக்குங்களா?
ஆ ஒரு
அதில் இந்த ஒயிட் வித் பிளாக் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது இந்த சேரீ. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி பதினஞ்சு. இந்த ஒயிட் வித் பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா இந்த சேரீயில் வந்து சேரீயோட பாட்டத்தில் டிசைன் மட்டும் ஒவ்வொரு சேரீக்கு மாறி மாறி வரும்.
அது
Yellow with red colour saree rate ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு.
ஆ.
ஆர்டர் பண்ண போட்டது மட்டும் ரேட்டு போட்டுருங்க.
இதெல்லாம் உங்களுக்கு ஒயிட் பேக்ரவுண்டில் நல்லா மல்டி கலர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி பதினஞ்சு. பா பார்டர் வந்து ஜரி பார்டர் அழகாக இருக்குது இந்த சேரீக்கு. இதான் முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸு.
இதில் ப்ளவுஸ் என்ன டிசைன் வருது?
இந்த இருக்கு.
இந்த ஒயிட் வித் பிளாக் கலர் பார்டரில் அந்த டோலா சில்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த சேரில் வந்து முந்தி டிசைன் தான்.
இதுதான் ப்ளவுஸா?
இது வந்து ப்ளவுஸு
ஆ, இது சரி சரி சரி, இதுதான் ப்ளவுஸ்.
பார்டர் கருப்பாக இருந்தால் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும்.
ஆ, ப்ளூ.
ஒயிட் கலர்னா ஒயிட் கலர் பூ பூ வரும்.
சரி, ஓகே.
ஒயிட் வித் பிளாக்கில் கொடுத்துருந்தாங்க.
அக்கா, இதுலெல்லாம் ஒயிட் வருமா?
இது பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா பிளாக்கும் ஒயிட்டு கலந்து இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிசைன்
பிளாக்
பிளாக்ல தான் பிளாக் ஒயிட் வராது.
நல்லா அழகாக வந்திருக்கு.
இந்த பிளாக்லேயே இந்த சேவல் படம் போட்டிருக்குல்ல, இது என்ன சேவல் தானே?
ஆமாம் ஆமாம். ஆ, அது மாதிரி வரும்.
இந்த மாதிரி இப்போ மயில், இந்த மயில் பெருசு குட்டி குட்டியாக இருக்கும், பெருசாக இருக்கும், குட்டியாக இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீ வீடியோ எடுங்க.
அதில் இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மல்டி கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா அழகாக இருந்தது. டிசைன்லாம் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி பதினஞ்சு. இந்த சேரீலாம் நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் உடுத்துனீங்கன்னா அழகாக இருக்கும். ஒயிட் வித் பிளாக் பார்த்தா பார்த்தீங்களா, அதிலே உங்களுக்கு ஒயிட்டு வித்து க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த ஒயிட் கலரில் உங்களுக்கு பர்பிள் கலரில் அந்த ஃப்ளோரல் டிசைன் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே வருது. நல்ல ஒரு மாம்பழ எல்லோவில் பார்டர் கொடுத்து ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி பதினஞ்சு இந்த சேரீ ரேட்டு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும்.